நம்மை வாழ வைக்கும் நல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 119 116ஆம் வசனம். நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும். துதிக்க எரேமியா 31ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன் முடிவை பற்றி உனக்கு நம்பிக்கை உண்டு. இப்பூமியில் நமக்கு அநேக உறவுகள் இருந்தாலும் நம்முடைய தேவைகளில் நம்மை தள்ளாதவரும் நம்முடைய குறைவுகளில் நம்மை ஏற்றுக்கொள்கிறவரும் எப்பொழுதும் நம்மை வாழ வைக்கிறவரும் நம்மை ஆதரிக்கிறவருமாகிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்ற நிச்சயமும் நம்பிக்கையும் நமக்கு வேண்டும். நாம் மனிதர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாள் பொய்த்து போகலாம். ஏனென்றால் அவர்களும் நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்கள்தானே. ஆனால் கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீணாகாது. இந்த உணர்வோடு நம்முடைய இக்கட்டிலும் நம்முடைய தேவையிலும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை நாம் எதிர்பார்த்த பதில் நமக்கு வராமல் போனாலும் கர்த்தர் நம்முடைய வாழ்வில் நமக்கான நன்மையை குறையாமல் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இதை உணர்ந்து கர்த்தருடைய ஒத்தாசையை இந்த நாளில் நாடி நாம் ஜெபிக்கலாம். இம்மைக்காக மாத்திரம் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருந்து விடாமல் நம்முடைய நித்திய வாழ்வுக்காகவும் பாரப்பட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தின் உறவுகளுக்காகவும் தேசத்தில் உள்ள கர்த்தரை அறியாத மக்களுக்காகவும் பாரப்பட்டு ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. ஒருவேளை சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் இராமல் இருந்தாலும் நாம் நம்பிக்கையோடு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளலாம். துதிக்க வேண்டியது கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களுக்கு நல் முடிவு உண்டு. அவருடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீணாகாது என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் நம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கனப்படுத்துகிற நல்ல உன்னதமான தேவனை மகிமைப்படுத்தி உயர்த்துவோம்.